அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றுவதற்காக லஞ்சம் கொடுத்ததாக ttv dhinakaran Delhi போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதிமுகவில் கோலோச்சி வந்த சசிகலா சிறை சென்ற பிறகு அவரது இடத்திற்கு தினகரனை கொண்டு வந்தார். தினகரனும் தனது ஆதிக்கத்தில் கட்சியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். ஓ பி எஸ் அணிக்கும் சசி அணிக்கும் இடையே இரட்டை இலை சின்னம் தொடர்பான பிரச்சனை எழுந்தது. இதனைத் தொடர்ந்து ஓ பி எஸ் அணியினர் தேர்தல் ஆணையத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். தினகரன் தரப்பினரும் பதில் மனு அளித்தனர். இந்நிலையில் இரட்டை இலை சின்னத்தை முடக்கி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. இதன் பின்னர் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கிய தினகரன் எப்படியும் வெற்றி பெற வேண்டும் என்பதால் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்ற கடும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். அதற்காக டெல்லியை சேர்ந்த புரோக்கர் மூலம் இரட்டை இலை சின்னத்தை மீட்க அறுபது கோடி ரூபாய் வரை பேரம் பேசியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தினகரனிடம் சிபிஐ போலீசார் கடந்த நான்கு நாட்களாக விசாரணை நடத்தினர். இந்நிலையில் நேற்றிரவு திடீரென டெல்லி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சசி சிறை சென்ற பிறகு தினகரனுக்கு பக்கபலமாக இருந்த நால்வர் அணி ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் ரத்துக்கு பிறகு இருவர் அணியாக மாறியது. அந்த இருவர் அணி எப்படியும் தன்னை காப்பாற்றி விடுவார்கள் என்று தினகரன் கடைசி வரை நம்பியுள்ளார். ஆனால் அந்த இருவர் அணியும் முடிந்தவரை முயற்சி செய்தனர். தினகரன் விவகாரத்தில் டெல்லி மேலிடம் சம்பந்தப்பட்டிருப்பது தெரிந்ததும் ஜகா வாங்கிவிட்டதாக அதிமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. தினகரன் நிலை பரிதாபம்தான்.